வணக்கம். பொட்டு வைக்கும் பெண்கள் கவனிக்க வேண்டியது: சாலை ஓரங்களில் விற்கப்படும் விலை குறைந்த பொட்டுக்களை வாங்குவதை விட சற்று விலை கூடுதலான தரமான பொட்டுக்களை பார்த்து வாங்க வேண்டும். எப்போதும் நெற்றியில் ஒரே இடத்தில் பொட்டு வைத்தால் அந்த இடத்தின் தோலில் நிறம் மாற்றம் ஏற்படும். அதனால் பொட்டுக்களை சற்று அங்கும் இங்குமாக 1 இன்ச் ஒரு சின்ன இடைவெளி விட்டு மாற்றி வைக்க வேண்டும். பொட்டுக்களின் மணத்திற்காகவும் கவர்ச்சிக்காகவும் பல வகை கெமிக்கல்களை கலக்கப்படுகின்றன. இவ்வகை பொட்டுக்களை வைப்பதால் தோலுக்கு பாதகம் ஏற்படும். கண்மை, சாந்து போன்றவை இது போன்ற பொட்டுக்களை பொதுவாக வீட்டில் தயார் செய்து கொள்வதே சிறந்தது. பொட்டுக்களில் கலக்கப்படும் கலப்பட பொருட்களால் சிலருக்கு தலைவலி, அலர்ஜி, தோல் நோய் போன்றவை ஏற்படும். பொதுவாக சாந்து பொட்டுக்களை தேர்ந்தெடுக்கும் போது கையில் வைத்து பார்த்து காய்ந்ததும் அது தோலை சுருக்கி இறுக்கமாக பிடிக்காமல் இல்லாதவாறு பார்த்து வாங்க வேண்டும். கண்மைகளில் உள்ள கலப்படத்தால் கண்கள் சிவந்து கண்களுக்கு ஆபத்து ஏற்படும். எனவே கண் மைகளை எடுத்து லேசாக கண்களில் தடவி அரை மணி நேரம் வரையில் எந்த உறுத்தலும் எரிச்சலும் இல்லாமல் உள்ளதா என்பதை பார்த்து வாங்க வேண்டும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.